அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த பகுதியில் பார்க்க இருப்பது பாரதிதாசன் கவிதைகள். இந்த பாரதிதாசன் கவிதைகளில் இந்த பாரதிதாசனினுடைய வாழ்க்கை வரலாறைத்தான் முதலில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறது 1891ஆம் ஆண்டு புதுவையில் தொடங்கியது. அதாவது 1891ஆம் ஆண்டு புதுவையில் பிறந்தவர் பாரதிதாசன் ஆவார். இவருடைய தந்தையார் வணிகர் குடியில் தோன்றியவர். தந்தை பெயர் கனகசபை முதலியார், தாயார் லக்குமி அம்மாள் ஆவர். இவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவருடைய மனைவி பழனியம்மாள் ஆவார். இவர் 1920இல் பழனியம்மாளை மணந்து கொண்டார். சுப்புரத்தினம் சிறுவயதிலேயே பிரெஞ்சு மொழி பள்ளியில் பயின்றவர். ஆயினும் தமிழ் பள்ளியில் பயின்ற காலமே அதிகம். அதன் அவருடைய தாக்கமே அவர் தமிழ் மீது அளவளாவிய காதல் கொண்டு பல்வேறு கவிதைகளை இயற்றியுள்ளார். தமது 16ஆம் ஆண்டில் கல்வே கல்லூரியில் தமிழ் புலமை தேர்வு கருதி புகுந்தார். இயல்பால் தாய்மொழி பற்றும் முயற்சியால் தமிழ் அறிவும் நிறைந்தவராதலின் இரண்டாண்டில் கல்லூரியிலேயே முதலாவதாக தேர்ச்சி பெற்றார். 18 வயதிலேயே அவரின் சிறப்புணர்ந்த அரசியலாளர் அவரை அரசினர் கல்லூரியில் தமிழாசிரியர் ஆக்கினர். இளமையிலே இயலும் இசையும் நாடகமும் அவரை தழுவி நின்றன. அவருடைய இசை இனிமையில் ஈடுபட்டோர் பள்ளி நாடகங்களில் அவரை முக்கிய நடிகராக்கி மகிழ்ந்தனர். தன்னைத்தானே சில இடங்களில் அவர் ஒரு புனைப்பெயர் வைத்து கொண்டு அழைத்ததும் உண்டு. கிண்டல்காரன், கிறுக்கன், கண்டெழுதுவோன் என்றெல்லாம் தன்னைத்தானே கூறிக்கொண்டார். மேலும் பாரதியார் மீது கொண்ட அளவளாவிய பற்று காரணமாக தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவராவார். இவருடைய கவிப்புலமையை கண்டு வியந்த அறிஞர் அண்ணா இவருக்கு புரட்சிக்கவி என்ற பட்டத்தையும் கொடுத்துள்ளார் என்பது இவ்விடத்தில் நினைவு கூறத்தக்கது. மேலும் முத்தமிழ் மன்னராக விளங்குவதற்குரிய அறிகுறிகள் இளமையிலேயே அவரிடம் காணப்பட்டதால் தான் அவர் இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழிலும் பெரும் பங்கு ஆற்றினார். மொழியறிவும் இசையறிவும் நல்லெண்ணமும் அவருடைய உள்ளத்தில் கவிதை உருவில் காட்சி தந்தன. அவருடைய நாட்டுப்பற்றாகட்டும் மொழிப்பற்றாகட்டும் எல்லாவற்றையும் தம்முடைய எழுத்துக்களிலே காட்டிய சிறப்பு பாரதிதாசனுக்கு உரியது. சிறுவயதிலேயே சிறு சிறு பாடல்களை அழகாக சுவையுடன் எழுதி தனது தோழர்களுக்கு பாடி கட்டுவதை அவர் வழக்கமாக வைத்துள்ளார். அதில் பெரும் இன்பத்தையும் கண்டுள்ளார். அதாவது சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் விரும்பி செய்யும் போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இன்பத்திற்கு அளவே இல்லை அப்படி என்று. அதுபோலதான் பாரதிதாசனும் தன்னுடைய எழுத்துக்கள் மீதும் தம் தமிழ் மொழியின் மீதும் அளவளாவிய அன்பு கொண்டதனால்தான் மிகப்பெரிய புரட்சி கவியாக அவரால் உருவாக முடிந்தது. அதே போல மேலும் இவரை பற்றி கூற வேண்டுமென்றால், பாரதியாரிடம் சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேல் பழகியவர். பாரதியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளை பாரதிதாசன் வாயிலாக கேட்டு மகிழாதவர்களே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு பாரதியாரை பற்றி படித்து தேர்ந்தவர் பாரதிதாசன் ஆவார். அடிநாள் முதலே சாதி பேதத்தையும் சமய பேதத்தையும் வெறுத்தவர் பாரதிதாசன் ஆவார். உயர்ந்த எண்ணமும் விரிந்த அறிவும் கொள்கைக்கு போராடும் குணமும் கொண்டவர் பாரதிதாசன் ஆவார். பாரதிதாசன் அவர்கள் பாடிய அந்நாளைய கதர்பாட்டுகளைப் போலவே இதுவரை யாரும் பாடியதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது சுப்பிரமணியர் துதியமுது என்ற நூலில் உள்ள கீர்த்தனைகள் கீர்த்தனாசிரியருக்கு வழிகாட்டும் சிறப்புடையதாகும் என்று குறிப்பிடப்படுகிறது. 1946ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி அறிஞர் அண்ணா அவர்களால் நிதி திரட்டப்பட்டு நாவலர் சோமசுந்தர பாரதியார் தலைமையில் கவிஞர் புரட்சி கவி என்று பாராட்டப்பட்டதோடு மட்டுமல்லாமல் ரூபாய் 25,000 பொற்கிழியும் வழங்கப்பட்டு அவருக்கு கௌரவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கவிஞருடைய படைப்பான பிசிராந்தையர் என்னும் நாடக நூலுக்கு 1970களில் சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. பல்வேறு காவியங்களையும் பல்வேறு கவிதைகளையும் தமிழ் உலகிற்கு தந்த மிகப்பெரிய கவிஞர் பாரதிதாசன் ஆவார். நிலைத்த நெஞ்சமுடையவர், நேர்மை அவரது இயல்பு, அவருக்கு சூழ்ச்சி தெரியாது, உண்மை, உழைப்பு, பேதமை இவைகளுக்கு மத்தியில் இருப்பவர். நான் செய்ய வேண்டியது என்னவென்பதுதான் என்னுடைய சிந்தனையே தவிர பிறர் என்ன எண்ணுவார்கள் என்பதல்ல என்று கூறும் கவியரசர் ஆவார். மேலும் இதை ஒரு முறை நாம் அனைவரும் உணர வேண்டும். நான் செய்ய வேண்டியது என்னவென்பது நான் என்னுடைய சிந்தனையே தவிர பிறர் என்ன எண்ணுவார்கள் என்பதல்ல என்று கூறுவார் கவியரசர் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது நம்மளுடைய சிந்தனைகளிலும் எண்ணங்களிலும் என்ன தோன்றுகிறதோ அதை நாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை நாம் தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும். அதை தவிர அதை செய்துவிட்டால் பிறர் என்ன நினைப்பார்களோ என்று பிறரை பற்றி சிந்தித்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் நல்ல செயல்பாடுகளில் ஈடுபடவும் முடியாது, நல்லதை சமூகத்திற்கு கொடுக்கவும் முடியாது என்ற கருத்தில் ஆணித்தனமாக இருந்தவர் பாரதிதாசன் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாறு மிக ஆணித்தனமாக எடுத்து காண்பிக்கிறது. நன்றி.